எனக்கு வள வள கொல கொலலாம் பேச தெரியாதுங்க. நான் நேரடியாக மேட்ருக்கு வரேன். அதாவது நான் முப்பது இன்ட்டு மூணு டெக்னிக் ஒன்று இருக்குது. முப்பத்தி மூணு இன்ட்டு மூணு ஒரு டெக்னிக் சொல்லுவாங்க. அதில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் ஆல்ரெடி கஷ்டத்தில் இருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒன்று கிடைக்காம போயிருக்கும், அது கிடைச்சதா நினச்சிட்டு சொல்ல சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறது ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக. அதை உணர்வுபூர்வமாக எப்படி நீங்கள் இது பண்ணி சொல்லுவீங்க? அது எல்லாராலையும் முடியாது. இப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் சொல்கிறது, நீங்கள் எழுதுறது, அதுவும் நீங்கள் சொல்கிற டைம்னு ஒன்று இருக்குது. அந்த டைம் இருக்குது. நீங்கள் சொல்கிற டைமில் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்க வந்து உங்களை பற்றி கெடுதல் எண்ணத்தோடு இருந்தாங்கன்னா அது நடக்காது ஆக்சுவலாக. அதுக்கு தான் வந்து அதிகாலையில் எழுந்திரிச்சி சில விஷயங்களை சொல்லணும்னு சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்தம் டைம் வந்து மூணு டு நாலு காலையில். இந்த டைமில் நீங்கள் எந்திரிங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடந்தது மாதிரி நன்றி சொல்லி முப்பது வாட்டி சொல்லுங்கள். ஒரு லாங் டைம் கோல்னால் அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாதமாச்சும் சொல்லணும். ஒரு ஷார்ட் டேர்ம் கோலு சப்போஸ் ஒரு இன்டர்வியூ ஒரு வாரத்தில் நடக்குதுன்னா அந்த இன்டர்வியூ நடக்குது ஒரு வாரத்துக்கு சொல்லலாம், தப்பில்லை. ஏன்னா அந்த இன்டர்வியூ கிடச்சி வேலை கிடச்சதுன்னா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அதை யோசிச்சு பாருங்கள். ஒரு சில விஷயங்களுக்கு மெனக்கிட்டு தான் ஆகணும். மூணு நாள் கிடைக்கும், ரெண்டு நாள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்பி போகாதீங்க. இப்போ ஒரு வருஷம் ஒரு விஷயம் இழுத்தடிக்குது உங்களுக்கு, ஒரு வருஷம் நடக்காமல் போச்சுன்னா அதுக்கு நீங்கள் ஒரு மாதம் சொன்னால் தப்பு இல்லை. ஆனால் அது ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம், செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு வருஷம் உங்களுக்கு கடனே அடையாமல் இருக்குது, ரொம்ப இழுபறியாக போயிட்டுருக்குன்னா நீங்கள் ஒரு மாதம் எனக்கு கடன் அடைஞ்சதுக்கு நன்றின்னு சொல்லாதீங்க, அது தப்பு. உங்களுக்கு எவ்வளோ கடனோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்சம் கடனா எனக்கு ரெண்டு லட்சம் கிடச்சதுக்கு நன்றி. அந்த வார்த்தையில் ஃபுல்லாக பாசிட்டிவ் தான் இருக்கும், நெகட்டிவ் ஒன்று கூட இருக்கக்கூடாது. இதை நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக சொல்லணும்னு இல்லை, கற்பனை பண்ணிட்டு சொல்லணும் இல்லை, நார்மலாக சொல்லிட்டு போங்க. ஆனால் காலை மூணு டு நாலுக்குள்ளே சொல்லணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இது நடக்கும். ஏன்னா மூணு டு நாலு வந்து நீங்கள் நார்மலாக எது நினச்சாலும் நடக்கும். ஆனால் அந்த டைம் நீங்கள் நல்லது உங்களுக்கு நல்லா நினைக்கணும். நீங்கள் அடுத்தவங்க நல்லா நினச்சாலும் நடக்கும், உங்களுக்கு நல்லா நினச்சாலும் நடக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கும் போது அது மனசில் போய் நல்லா பதியும். ஏன்னா பிரபஞ்சமும் நீங்களும் வேறு இல்லை.